Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ராயன் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது தனுஷோட ஃபிஃப்டீத் ஃபிலிம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இழந்துடுறாரு. அப்புறம் அந்த ஊரில் சின்ன பிரச்சனை ஏற்படுது. அதனால் அவரோட ரெண்டு தம்பியவும் கை குழந்தையாக இருக்கிற தங்கச்சியும் தூக்கிட்டு தெரியாத ஊருக்கு வராங்க. அப்போது செல்வராகவன் உதவியால் ஹீரோ சின்ன சின்ன வேலை பார்த்து காப்பாற்றிட்டு இருக்காரு. அப்புறம் கடைசியாக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு ஹீரோ. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது தான் வில்லங்கூட ஏற்படுது ஒரு பிரச்சனை. அதில் என்னென்ன ஆபத்து வருது, அந்த பிரச்சனையை ஹீரோ எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு, அதில் அவங்க தம்பிகளுக்கும் தங்கச்சிக்கும் என்ன நடக்குது, அதான் கதை. இதில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, துஷாரா விஜயன் அவர் சிஸ்டராக நடிச்சிருக்காங்க. சந்தீப் கிஷனும் காளிதாஸ் ஜெயராமும் அவங்களோட தம் தம்பி கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. பின்ன செல்வராகவன் சும்மா ஒரு ரிலேஷன் க கேரக்டர் நடிச்சிருக்காரு. வேறு இதில் வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஜே சூர்யாவும் சரவணனும் வில்லனாக வருவாங்க. வேறு இன்னொரு கேரக்டர், முக்கியமான கேரக்டர் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் தான். இதில் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. பின்ன ஃபைட் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். தனுஷோட ஃபைட்டிங் சீன்ஸ் எல்லாமே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இதில் அவர் யூஸ் பண்ணுற வெப்பனே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். மூட்டை தூக்குற கொக்கியை வச்சு தான் எல்லாத்தையுமே சம்பவம் செய்வார். மியூசிக் பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான். படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வட சென்னை அந்த அசுரனுக்கே டஃப் கொடுக்கும். அவ்வளோ பிளாக் பஸ்டராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக தனுஷ் எடுத்திருந்தார். ஸ்க்ரீன் ப்ளே வேறு லெவலில் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக எங்கேயோ கொண்டு போய் ஃபஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் ஆவரேஜ் தான் இருந்துச்சு. But overall screen play, acting, music எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் தான் twist and turns and sentiment எல்லாமே கலந்து வரும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒர்த்தான மூவி. மொத்தத்தில் ராயன் ஒரு வேட்டையனாக இருந்திருக்கு தனுஷ்க்கு. Thank you.